dhinam oru jebam என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 103வது சங்கீதம் வசனம் 5. நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாலவயது போலாகிறது. ஆம், இந்த 2023வது ஆண்டிலே தேவன் நம்மை நன்மையினால் நிரப்பி இருக்கிறார். அதற்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். எத்தனையோ பாதைகளின் வழியாய் நாம் கடந்து வந்தாலும் கர்த்தர் எல்லாவற்றையும் நமக்கு நன்மைக்கு ஏதுவாய் மாற்றி கொடுத்திருக்கிறார். கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும்படியான கிருபையை கர்த்தர் அருளி செய்திருக்கிறார். ஆவிக்குரிய நன்மைகளை கர்த்தர் நமக்கு ஏராளமாய் கொடுத்திருந்தார். அதற்காக நாம் நன்றி செலுத்துவோம். அது மாத்திரமல்ல, உலகத்துக்குரிய நன்மைகளினாலும் கர்த்தர் நம்மை நிறைத்திருந்தார். அதற்காக நாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். தேவன் செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம். அது மாத்திரமல்ல, கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது என்ற வார்த்தையின்படி நாளுக்கு நாள் தேவன் நமக்கு பலத்தையும் கூட்டி கொடுத்தார். நம்முடைய பலவீனத்திலே அவருடைய கிருபை நம்மளுக்கு போதுமானதாய் இருந்தது. அதற்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். நம்மளுடைய தீர்க்காயுசை நம்மளுக்கு கொடுத்து நம்மளுக்கு பலனையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் இம்மட்டும் கொடுத்து வருகிறார். அதற்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். நம்முடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் பலவீனத்திலே அவருடைய பலன் பூரணமாய் விளங்கினதற்காக நாம் நன்றி செலுத்துவோம். தேவன் நமக்கு பாராட்டின எல்லா கிருபைகளுக்காக இன்றைய தினத்திலே நாம் நினைத்து நினைத்து தேவனுக்கு நன்றி செலுத்துகிற இருதயத்தை தேவன் நமக்குள்ளே வைக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். தொடர்ந்து இந்த வரப்போகிற ஆண்டிலேயும் கர்த்தர் நன்மையினால் நிரப்புவார். வரப்போகிற ஆண்டிலேயும் கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். நம்மை கழுகுக்கு சமானமாய் நம்மளுடைய பலத்தை நமக்கு திரும்ப கொடுப்பார். ஒருவேளை பலவீனத்தோடு காணப்பட்டாலும் கர்த்தர் இன்னும் பலத்தை கொடுத்து அவர் தம்முடைய பலத்தையே கொடுத்து நம்மை நடக்கச் செய்வார். அந்த நல்ல தேவனுக்கு நன்றி செலுத்தி நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, நன்மையினால் எங்கள் வாயை நீங்க திருப்தி ஆக்குறீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். இந்த ஆண்டிலே நீங்க எங்களுக்கு செய்த உலக பிரகாரமான நன்மைகள், ஆவிக்குரிய நன்மைகள் எல்லாவற்றுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உம்மிடத்தில் அன்பு கூறுகிற எங்களுக்கு நீங்க எல்லாவற்றையும் நன்மையாவே நீங்க மாற்றி கொடுத்தீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல ஆண்டவரே, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் வயதையும் நீங்க கூட்டி கொடுத்து பலத்தையும் நீங்க கூட்டி கொடுத்திருக்கிறீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். ஒருவேளை பலவீனத்தோடு காணப்பட்டாலும் உம்முடைய கிருபை போதுமானதாய் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தி வருகிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். வரப்போகிற ஆண்டிலே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு சகல நன்மைகளையும் கர்த்தர் அருளி செய்யுங்க ஆண்டவரே. சகல பலனையும் கர்த்தர் அருளி செய்யுங்க. உம்முடைய பலத்தை நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுங்க. உம்முடைய நன்மையினால் உம்முடைய பிள்ளைகளை நீங்க திருப்தியாக்குங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.